Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் பரவலாக தெரியக்கூடிய ஒரு பழம் பார்த்தீங்கன்னா kiwi பழம் தான். இது வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். இது உள்ள இருக்கிற சத்துக்கள் வந்து களஞ்சியம்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் அதிகமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. வாங்க இப்போ இந்த வீடியோவில் இதில் இருக்கிற நன்மைகளை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த kiwi பழத்தை பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃப்ரூட்டுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி பார்த்தீங்கன்னா இதில் ஆரஞ்சு பழத்தை விட அதிகமான சத்துக்கள் வந்து இதில் நிறைஞ்சிருக்கு. அதே போல் இதில் vitamin K, vitamin E, vitamin ஏவும் இதில் இருக்கு. இதில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதில் அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால செரிமானத்துக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கு. இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பலப்படுத்துறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கு. இந்த kiwi பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு தோல் உரிக்காம கூட அப்படியே சாப்பிடலாம். இந்த தோலிலேயே பார்த்தீங்கன்னா அதிகமான நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை ஸ்மூத்தி, சாலட் போன்ற யோகட்டு, சாஸு இப்படி பலவிதமாகவும் இதை வந்து நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் என அனைவருக்கும் ஒரு ஏற்ற ஒரு உணவாக இருக்கு. தினமும் ஒரு kiwi பழத்தை சாப்பிட்டா போதும், அதிகமாக வேண்டாம். இதுலேயே நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த kiwi பழத்துல விட்டமின் சி அளவுக்கு அதிகமாக இருக்கிறதால நம்மளுக்கு குளிர், இருமல், தொற்று பிரச்சனைகள் இப்படியெல்லாம் இருக்கும்போது இதை வந்து எதிர்த்து போராட வந்து இந்த kiwi பழம் வந்து ரொம்ப உதவியா இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உடல் கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கும் இது வந்து உதவியா இருக்கு. நம்ம இதயம் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. முகம் வந்து எப்பவும் பளபளப்பாகவும் ஜொலிப்பாகவும் இருக்கிறதுக்கு வந்து நம்ம சருமம் மெருகாகவும் இருக்கிறதுக்கு இது வந்து கைவசமான ஒரு அழகு மருந்துன்னு கூட சொல்லலாம். இதுல இருக்கிற நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கு. மலச்சிக்கல் பிரச்சனைகளை நீக்குவதற்கும் இது ரொம்ப உதவி பண்ணுது. அதே போல நம்மளுக்கு வயிறு வந்து சில பேருக்கு நம்ம எது சாப்பிட்டாலும் வயிறு எரிச்சலாவே இருக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கு. இது ஒரு சாதாரண ஒரு சின்ன பழமா இருந்தாலும் இதுல இருக்கிற சக்தியும் நன்மைகளும் அளவில்லாதது. நீங்களும் இன்னையிலிருந்து தினமும் ஒரு பழம், ஒரு kiwi பழத்தை நீங்க உங்க உணவுல சேர்த்து கொண்டு வாங்க. உங்க உடல்நிலை, தோற்றம், மனநிலை எல்லாமே மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.